ரேஷன் கடையில எலெக்ஷன் கமிஷனோட ஓட்டர் ஐடியை திருத்துனா அதை காமிச்சு அங்கே 1000 ரூபா வாங்கிக்கலாம்னு அனௌன்ஸ் பண்ணா நம்ம எல்லாரும் போவோம். என்னையும் சேர்த்தான் சொல்றேன். வெறுமனே ஓட்டர் ஐடியை மட்டும் நீங்க பார்த்து அதுல திருத்தங்கள் செய்யணும், உங்களை நீங்க சேர்த்துக்கணும்னு சொன்னா எவன் போவேன்? ஒரு பய போவான இன்ட்ரெஸ்ட் இருக்குமா சார்? யோசிச்சு பாருங்க. வேலை வெட்டியெல்லாம் விட்டு விட்டு அங்கே போறதுக்கு நான் லூசு பயலடா? அதை போயிட்டு சேஞ்ச் பண்ணி எனக்கு என்னத்தனை ஆக போ சொல்லுங்க. அதுல பண்றதுனால எனக்கு ஒரு வகையிலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிற நம்மளோட அந்த நினைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நினைப்பு தான் அவனோட அட்வான்டேஜ். அதாவது ஒரு இலவும் பண்ணாம கொண்டாந்து, அதாவது மண்டபம் புக் பண்ணல, மேளத்துக்கு சொல்லலை, சாப்பாட்டுக்கு சொல்லலை, தாலி செய்ய சொல்லலை, டேட்டையும் கூட ஃபிக்ஸ் பண்ணலை, பொண்ணையும் மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நடு ரோட்ல நிக்க வச்சா எப்படி இருக்கும்? ஒண்ணுமே இல்லாம. அதே மாதிரிதான் இப்ப எலெக்ஷன் கமிஷனு இந்த SIR ப்ராசஸை கொண்டாந்து தமிழ்நாட்டுல திணிச்சிருக்கு. பீகார்ல அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அதை பத்தி எவனும் கேள்வியே கேட்க மாட்டான். அது வந்து வெறும் பொலிட்டிக்கல் பிரச்சனையா தான் இருந்தது, பொதுமக்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பொலிட்டிக்கல் பிரச்சனையை விட பொதுமக்கள் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. அவன் அவன் இஷ்டத்துக்கு போட்டு என்னென்ன பிரச்சனை இருக்கு, ரியல் டைம்ல என்ன ஃபேஸ் பண்றோம் அப்படின்றத எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை வச்சு எலெக்ஷன் கமிஷன் திருத்தங்கள் பண்ணிக்கிட்டு வருது. அதை வச்சு ஒன்றும் இல்லை, சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கு. அதாவது இப்போ நம்மெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி வந்து 2022க்கு அப்புறம் தான் இருப்போம்னு வைங்களேன். ஐ மீன் 2002க்கு அப்புறம் தான். இப்போ நம்மளை போயிட்டு இது பண்ணுங்கடா அப்படின்னா நமக்கு ஏற்கனவே 2002க்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மாலாம் இருந்திருப்பாங்க. அப்படி அப்பா அம்மா இருக்கிறப்ப அவங்களோட பேர் அங்கே உள்ள போடுறப்ப அப்போ உள்ளவங்க எல்லாம் குறைஞ்சபட்சம் 3 4. இப்பதான் நம்ம ஒன்னே ஒண்ணுக்கு முக்கு முக்குன்னு முக்குறோம் குழந்தைக்கு. அப்பெல்லாம் 3 4 அசால்ட்டா போகும். அதுல யாராச்சும் ஒருத்தன் முந்திக்கிட்டு அவங்க அப்பாவோட கார்டையோ அம்மாவோட கார்டையோ யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னா மறுபடியும் அந்த பேலன்ஸ் இருக்க 3 பிள்ளையோ அவங்க அப்பா அம்மாவோட கார்டை யூஸ் பண்ண முடியாது. இந்த பிரச்சனை அங்க இருந்துச்சு சார். இந்த பிரச்சனை வந்து லைவ், அதான் பீகார்ல பண்றப்ப இந்த பிரச்சனை உனக்கு தெரியலையா? பீகார்ல பண்றப்ப இப்ப இடம் மாறி போயிருக்கிறவன், அங்க இருக்கிற அந்த ஃபார்ம் 8 கொடுக்குறவன், அந்த ஃபார்ம் 6 கொடுக்குறவன், சேஞ்ச் பண்ண கொடுக்குறவன், இந்த மாதிரி லைவா இருக்கிற பிரச்சனை, ஆன்லைன்ல வந்து அந்த இது பண்ற, ஆன்லைன்ல வர முடியாதவன் ஆன்லைன்ல பண்ணிக்கலாம் அப்படின்றது அந்த பிரச்சனை எல்லாம் பீகார்ல இல்லையா? அப்ப பீகார்ல நீங்க என்னத்தை SIR பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவன் என்னமோ ஒரு பிளானை பண்ணிட்டு போறான். ஆனா நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? நாம போக மாட்டோம். ஒண்ணு இல்லை, ஆன்லைன்ல பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. எவ்வளவு பேர் அந்த வெப்சைட்டை ட்ரை பண்ணி பார்த்தீங்க? எவ்வளவு பேர் ட்ரை பண்ணி பார்த்தீங்க? அதுக்கு யாருக்காச்சும் ஒருத்தர் நம்ம என்னென்ன பார்க்குறோம் மொபைல்ல, என்னென்ன தேடுறோம் இன்டர்நெட்ல, இதை எவனாச்சும் ஒருத்தன் தேடி பார்த்துருப்பானா?
தேடி பார்த்துக்க மாட்டான். ஏன்னா தேடி பார்த்துருந்தா பிரச்சனை தெரிஞ்சிருக்கு. ஒன்றும் இல்லை, அதுல லாகினுக்கு கேப்சா கேட்கறான். கேப்சா கொடுக்கலாம் போனா பார்த்தா கேப்சா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. கேப்சா இல்லை. நானும் 5-6 தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம இங்கேருந்து ஊருக்கு போறது ரொம்ப கஷ்டம் சார். இதுக்காக வேலையை வெட்டியில ஓட்டு போறதுக்கு போறதே நம்மளாம் பெரிய சுமையா நினைச்சிட்டு இருக்கோம். ஓட்டர் ஐடி மாற்ற போகணும், அதுல லிஸ்ட்டுக்கு போகணும்னா எவனாச்சும் ஒருத்தன் போவானா? பிராக்டிக்கலா இதெல்லாம் இம்பாசிபிள் சார். உண்மையில பிராக்டிக்கலா இம்பாசிபிள். அவனை சொல்லியும் குத்தம்லாம் கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்ப இருக்க அந்த நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்ல, அது இந்த லாஸ்ட் 2024 புதுசா ஓட்டு போட்டிருப்பாங்க இல்ல, குறைஞ்சது ஒரு 5 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க இல்ல. அந்த 5 லட்சம் பேர் இப்ப அங்க போகாம உட்கார்ந்துருவேன். தமிழ்நாட்டுல 5 லட்சம் வாக்கு அசால்ட்டா போயிடும். அவன் எப்படி போவான் இங்கேருந்து? வீட்டுல உள்ளவங்க ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனி ஃபார்முலா கொடுக்குறான். அதாவது இப்ப நான் வீட்டுல இருக்கேன், என் புள்ள வந்து வெளிநாட்டுல இருக்கான்ப்பா, வெளியூர்ல இருக்கான்ப்பா, அவனுக்கு வந்து நான் சொல்றப்ப இதெல்லாம் தான்ப்பா அவனோடது. ஆனா என்ன பண்ணாலும் அவன் தானே கையெழுத்து போடணும் கடைசியில. அவன் அக்னாலஜ்மெண்ட் பண்ணல, அதை பிஎல்ஓ ஒத்துப்பானா? இல்ல அவன் வர்ற நேரத்துக்கு வேலையெல்லாம் விட்டு விட்டு அவன் திரும்ப இங்க வந்துட்டு இந்த ஒரு வேலைக்காக பார்த்துட்டு மறுபடியும் போகணும். அப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு அவன் போயிட்டான் அப்படின்னா அது எந்த பிரச்சனையும் இல்லாம ப்ராசஸ் ஆகி அது ஓட்டர் ஐடியில சேர்ந்துருமா? ஒருவேளை ரிஜெக்ட்னு வந்துட்டா இதுக்காக மறுபடியும் அவன் வருவானா என்ன? இல்ல ஒட்டுமொத்தமா பெரிய குழப்பங்கள் இருக்கு சார். எல்லாருக்குமே பெரும் பெரும் குழப்பங்கள் இருக்கு. ஒண்ணும் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் முதல்ல தெளிவா இருக்கான்றதே தெரிய மாட்டேங்குது. அவனே இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாமே தெரியுது. எப்படி பண்ண முடியும்? அப்போ உங்க பிளான் தான் என்ன? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. உங்க பிளானு பியூரிஃபை பண்றதா இல்ல உங்க பிளானு ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் மைக்ரேட் பண்றது? ஒண்ணும் இல்லை. இப்ப சிம்பிளா இன்னொரு விஷயம் சொல்றேன். நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் வட மாநிலங்கள்ல இருந்தா தமிழ்நாட்டுக்கு வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க. ஆக்சுவலி சென்னையில இருக்க, தமிழ்நாட்டுல இருக்கிற டவுன் சவுத்துல சென்னையை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் போட்டாங்க. சென்னையில வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நாங்களுமே புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தான். உண்மை, அது உண்மை. எல்லாருமே வந்து இங்க இருக்கிற எவனோ ஒரிஜினலா சென்னை கார்டு வச்சிருக்க பாதி பேர் மாத்திருப்பான், மீதி பேர் அப்படியே ஊர்லயே வச்சிருப்பான். என்னைக்கா இருந்தாலும் அங்கே போய் ஆகணும்ல. ஏன்னா அங்கே வீடு வாச சொத்து சோகம் சொந்த பந்தம் எல்லாம் அங்கே இருக்குல்ல, அங்கே போகணும்ல. அதனால மாத்தாம அங்கனுக்குள்ளேயே வச்சிருப்பான். இப்ப அவனுக்கு நீங்க எப்ப அதான் பிஎல்ஓ வந்து நான் இருக்கிற இடத்துக்குலாம் நான் சென்னையில இருப்பேன், அவன் பிஎல்ஓ வருவானா? உங்க வீடு தேடி வர வீட்டுல ஆள் இருந்தா தானே பண்ணி உட்காந்து மாத்துவேன். வீட்டுல ஆள் இல்லைன்னா அவன் வர்ற நேரத்துக்கு நம்ம வர முடியுமா? ஆக்சுவலி நம்ம டைமுக்கு பிஎல்ஓவும் வர முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த லட்சணத்துல இந்த 1950 இந்த கொடுத்துருக்காங்க பத்தியெல்லாம் எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு டோல் ஃப்ரீ நம்பர். அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணா காலு ஏர்டெலுக்கு இதுக்கு கூட போயிடும் போல. ஏர்டெல் ஹாத்வேல கூட நம்ம கஸ்டமர் கேரை பிடிச்சிடலாம் போல. இந்த எலெக்ஷன் கமிஷன்ல நம்மளால பிடிக்கவே முடியல. கடைசி வரைக்கும் அந்த வாய்ஸ் ஓவரே ஓடிக்கிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் தான் காதுலயே வச்சுட்டு உட்காந்துருப்ப.
இப்ப நான் உண்மையிலே இப்ப இது வந்து எனக்காக நான் பண்ணல, உண்மையிலே நாட்டுக்காக பண்றேன். நாட்டுக்காக பண்றப்போ ஒரு அளவுக்கு தான் பண்ணுவாங்க எல்லாம். அதுக்கு மேல போடாம தூக்கி போட்டு போயிட்டே இருப்பா. இதுதான் நடக்க ஆக்சுவலி இந்த ஒரு இடம் நமக்கு பெரிய சிக்கல். அவன் மேலையும் தப்பு, நம்ம மேலையும் தப்பு. நம்ம ஒழுங்கா போனோம்னா அவன் ஒழுங்கா இருக்க மாட்டான், அவன் வர்றப்ப நம்ம ஒழுங்கா அங்க இருக்க மாட்டோம். இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போறாங்க? இந்த ஒரு மாசத்துக்குள்ள பண்ணல அப்படின்னா தூக்கி எறிஞ்சிருவேன்றாங்க. அவன் தூக்கி எறியறதுனால உண்மையில நமக்கு ஒரு நட்டமும் கிடையாது. என்ன ஒரே ஒரு ஓட்டு போகும். ஆனா அந்த ஓட்டு நல்லா தெரிஞ்சுக்க, விழாம போகாது, கண்டிப்பா விழுகும். ஆனா நீ போட்டிருக்க மாட்டே, வேற எவனாச்சும் ஒருத்தன் போட்டிருப்பான். நீ யாருக்கு போடணும்னு நினைச்சியோ அதை இல்லாம வேற எவனுக்கோ போயிட்டு அது அக்கௌண்ட்ல விழுந்திருக்கும். விழாம மட்டும் இருக்கு. ஒவ்வொரு முறையும் சார், ஒவ்வொரு முறையும் நாம இங்கேருந்து அந்த ஓட்டு எண்ணிக்கை, அதாவது மொத்த ஓட்டு ஒரு 5 லட்சமா இருக்கும், விழுந்த ஓட்டு 3 லட்சமா தான் இருக்கும். ஆல்ரெடி 2 லட்சம் ஓட்டு காணும். அதை பத்தி நமக்கு, ஆனா நம்ம எல்லா சொசைட்டியை பத்தி பேசுவோம், சோசியலிசம் பத்தி பேசுவோம், பொலிட்டிக்கல் பத்தி பேசுவோம், டெமோக்ரஸி பத்தி பேசுவோம், உரிமைகளை பத்தி பேசுவோம். ஆனா கடமையை பத்தி பேசினா மட்டும் அவன் அவனுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அதை எவனுமே பண்ண மாட்டேன்றான். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, கொஞ்சோண்டு ரிஸ்க் எடுத்து உண்மையிலே என்ன பண்ணுங்க, போய் பாருங்க. பிரச்சனையாக அந்த பிரச்சனையை வெளியில பேசுங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்னால இது பண்ண முடியல, என்னைய ஓட்டுற ஐடியில நீ எப்படி என்னை சேர்க்காம இருக்கலாம், என் ஓட்டை நான் போடணும், நான் போடுறேன், நான் எவனுக்கு வேணாலும் போடுறேன், இல்லை போடாம கூட இருப்பேன், ஆனா எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்றது நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரணும். நம்ம தான் போயிட்டு அந்த வேலையை பார்க்கணும். நல்லா பார்த்துங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு வேலை கம்மியாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு ப்ராஃபிட். எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம போய் நிற்கிறோமோ நமக்கு நல்லது, நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நல்லது. பார்த்து.